கோபி இப்படி பண்ணலாமா? ராதிகா மேலே விழுந்த பழி, Pazhanisamy சொன்ன வார்த்தை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்றைக்கான Bakyalakshmi serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ராதிகா ஈஸ்வரி கிட்ட பேசிட்டு இருக்கிறத தவறாக புரிஞ்சுக்கிட்ட கோபி ராதிகாவை திட்டுறாரு. அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் கோபி ஈஸ்வரியோட வீட்டுக்கு வர அதை பார்த்து கமலாவும் ராதிகாவும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. கமலா, என்ன மாப்பிள்ள உங்கள் அம்மாவை திரும்பியும் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க இந்த மாதிரியா மறைமுகமாக கேள்வி கேட்க, அதுக்கு கோபி, எங்கள் அம்மா என் கூட தான் இருப்பாங்க, உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையா அவங்க இங்கே தான் இருக்க போகிறாங்க, அவங்க என்னோட அம்மா, என்ன அவங்க நல்லா பார்த்துக்கிட்டாங்க, அவங்கள நான் நல்லா பார்த்துக்குவேன், நீங்கள் அவங்களுக்கு அது பண்ணணுமோ இது பண்ணணுமோன்னு யோசிக்க வேண்டாம், ஏன்னா நீங்கள் எதுவுமே எங்கள் அம்மாவுக்கு பண்ண வேணாம், அவங்கள நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு இந்த மாதிரியா சொல்கிறாரு. இன்னொரு பக்கத்தில் பாக்கியாவோட வீட்டில் பாக்கியா, ராமமூர்த்தி எல்லாரும் ஒரு மாதிரி இருக்க, எழில் என்னாச்சு டல்லாக இருக்கீங்க, தாத்தாவும் அப்படி தான் இருக்கிறாரு இந்த மாதிரியா கேட்குறாரு. அதுக்கு பாக்கியா, அத்தையை நினச்சி தான் கவலையாக இருக்குது, அந்த வீட்டுக்கு போய் ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே 2 முறை லோ சுகர் ஆயிடுச்சு, திரும்பியும் அந்த மாதிரி ஆயிடுமோன்னு பயமாக இருக்குது, அவங்க நம்ம கூடவே இருந்திருக்கலாம் இந்த மாதிரியா பாக்கியா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ராமமூர்த்தி, அவ தான் புள்ள பாசத்தில் ஆடுறா, நாம என்ன பண்ண முடியும், அவனோட அயோக்கியத்தனம் தெரிஞ்சு அவளே வரணும், அது வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது இந்த மாதிரியா சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா கோபி ரெஸ்டாரண்ட்டில் நிறைய ஆட்கள் லீவ் போட்டுட எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செய்ய வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறாரு. இன்னொரு பக்கத்தில் பாக்கியா ரெஸ்டாரண்ட்டில் கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே வர்ற Pazhanisamy ஒரு ஆரஞ்சு ஜூஸ் சொல்லி பாக்கியாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் நான் எப்பயும் உங்கள் பக்கத்தில் தான் இனி இருப்பேன், பக்கத்து கடையை நான் வாடகைக்கு எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியாவும் ஷாக் கொடுக்குறாரு. உங்கள் ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்காத பொருள் எல்லாம் என்னுடைய கடையில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல பாக்கியா சூப்பர் சார் இந்த மாதிரியா சந்தோஷப்படுறாரு. அடுத்ததாக கமலா சத்தமாக டிவி போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ராதிகா சவுண்டு கம்மி பண்ணி வைமா, அத்தைக்கு உடம்பு முடியலைல இந்த மாதிரியா திட்டிடுறாங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரியை பார்க்குறதுக்காக உள்ளே வந்து, அத்தை நீங்கள் வெளியே வரவே இல்லை, அதான் உங்களை பார்க்க வந்தேன் இந்த மாதிரியா சொல்ல, ஏன் நான் செத்துட்டேன்னு பார்க்க வந்தியா இந்த மாதிரியா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே அங்கே வர்ற கோபி ராதிகா ஈஸ்வரி மேலே கை வச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து பதறி போய் எங்கள் அம்மாவை என்ன பண்ண போகிற இந்த மாதிரியா கத்த, ராதிகா நான் என்ன பண்ண போகிறேன், அவங்க மாத்திரை போட்டுட்டாங்களான்னு கேட்டுட்ருக்கேன் இந்த மாதிரி சொல்ல, கோபி நீ எங்கள் அம்மாவை ஏதோ பண்ணுற மாதிரி இருந்துச்சு இந்த மாதிரியா ராதிகாவுக்கு அதிர்ச்சி கொடுக்குறாரு. ஸோ இப்படியா இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா முடியுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா கோபி அண்ட் ராதிகாவுக்கு இடையில பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு விரிசல் வந்துட்டு விழுந்திருக்குது. ஸோ இந்த விரிசல் எந்த அளவுக்கு போக போகுது. ஸோ இதில் பாக்கியா மேலே பார்த்தீங்கன்னா கோபிக்கு வந்துட்டு ஒரு வகையான கரிசனமும், பாக்கியா எப்படி இவ்வளோ நாள் இந்த விஷயங்களை எல்லாமே சமாளித்து கொண்டு போனா அப்படிங்கிற ஒரு வகையான ஆச்சரியமும் பார்த்தீங்கன்னா பாக்கியா மேலே வந்துட்டு கோபிக்கு இருக்குது. ஸோ எனவே இனி இந்த Bakyalakshmi serial எப்படி போக போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.